Hi viewers, welcome to Neyveli Samayal. நான் உங்கள் ஜெயந்தி. நம்ம இன்னைக்கு பிரண்டை, சௌ சௌ, முருங்கை இலை இதெல்லாம் போட்டு ஒரு ஹெல்தியான தொகையல் பண்ண போகிறோம். நம்ம கார்டன்லேயே பிரண்டை இருக்குது, கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு 5-6 பார்ட்ஸில் வந்து பிரண்டை அது பாட்டுக்கு வந்திருக்கு. அதில் அந்த சதுர பிரண்டை, உருட்டு பிரண்டை எல்லாமே இருக்குது. ஸோ அந்த நுனியில் இருக்கிற ஒரு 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 முழத்துக்கு வந்து நுனியில் இருக்கிற பிரண்டையை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நார் இல்லாமல் கொஞ்சம் எலசாக இருக்கும். அது எந்தெந்த பார்ட்ஸில் இருக்கோ அதை அப்படியே பார்த்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிரண்டைங்கிறது வந்து அந்த போன் ஸ்ட்ரென்த்துக்கு அவ்வளோ நல்லது. வஜ்ரவலின்னு இதை சொல்லுவோம். கால்சியம் சத்து ரொம்ப மிக்கது. ஸோ இது மாதிரி சட்னியோ தொகையிலோ ஏதோ பண்ணும்போதெல்லாம் சும்மா வீட்டில் ஒன்று கார்டனில் வளர்த்துருந்தோம்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீக் எடுத்து நம்ம போட்டிருந்தப்போ கூட நமக்கு அது வந்து அதோடைய குட்னஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிடும். அதுக்கப்புறம் அதே மாதிரி முருங்கை இலை தொகையில முருங்கை சேர்க்கலாமா அப்படின்னா எதை எதில் முடிந்தோ சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷாக சும்மா ரெண்டே ரெண்டு ஆர்க்கு முருங்கலை வந்து பறிச்சிருக்கேன். கேப்சிகம் கொஞ்சம் இருந்தது, அது ஒரு சௌ சௌ, அண்ட் then ஒரு பரங்கிக்காய், இதுவும் ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுற போகிறோம். இவ்வளோ பெரிய பரங்கிக்காய் போடல ஆக்சுவலாக, சும்மா அதில் கொஞ்சம் ஒரு பார்ட் ஆஃப் the இது வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இந்த பிரண்டையை வந்து நார் போக அந்த மேல் தோலிலாம் மெதுவாக அப்படியே உரிச்சு எடுத்தாலே வந்துடும். கை ஒரு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்கு அரிக்கும், அதை பேர் பண்ணிக்கணும். அப்புறம் இப்போ ஒரு வாணலில் வந்து பெருங்காயம் நல்ல எண்ணெய் ஊற்றி பெருங்காயம், ரெட் சில்லி, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு, ஏன்னா கருப்பு உளுத்தம்பருப்பு ரொம்ப ஹெல்தி, போட்டு நல்லா வறுத்து வச்சுட்டு அதே கொஞ்சம் ஆயில் இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டு இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி போட்டுறோம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் சுருங்குற அளவுக்கு நல்லா இதெல்லாம் வதக்கிக்கிறோம். இதோட வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி, உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா சுவையான தொகையல் வந்து ரெடி. ஆல்வேஸ் அந்த ரசம் குழம்புன்னு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இது ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதுக்கு அவியல், அப்பளம், சிப்ஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா நல்ல இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு உணவு. இதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணிட்டோம்னா நம்ம ஈவன் சட்னி மாதிரி கூட வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.